சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி யாழ் மாவட்டம் கொடிகாமம் கெற்பேலி என்ற பகுதியில வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குது, இந்த காணியினுடைய விலை என்ன, என்னென்ன பயன் தரக்கூடிய வளங்கள் இருக்குது, மற்றது இந்த காணியுடைய மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். காணியை பார்க்கறதுக்கு முன்னம் காணியினுடைய அமைவிடத்தை பார்க்கிறது வழக்கமாக இருக்குது. இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி சரியாக எங்க அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கெற்பேலி மத்தி பகுதியில தான் அமைந்திருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி கொடிகாமம் சந்தியில இருந்து கெற்பேலி கிராமத்துக்கு வரும் பிரதான வீதி தான் இது. இந்த வீதி வந்து பழைய அல்லிப்பளை வரைக்குமான பழைய கண்டி வீதி. தற்போது பழைய அல்லிப்பளை வரைக்கும் காபட் வீதிக்கான அபிவிருத்தி பணிகள் நடைபெற்று வருவதாக அறிய முடிகிறது. மற்றது யாழ்ப்பாணத்திலிருந்து கொடிகாமம் நகருக்கு வந்து வெறுமனே ஒரு 18 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே. இந்த கொடிகாமம் சிக்னல் சந்தையில இருந்து வலப்பக்கம் கச்சாய் வீதியூடாக சரியாக 6.5 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே இந்த காணிக்கான தூரமாக இருக்கிறது. மற்றது வந்து இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் 20 பரப்பு காணி, காவட் வீதி ஓரமாக ஒரு 150 அடி அகலமும் 300-350 அடி நீளமும் கொண்ட காணி தான் இது. கடைகள் கட்டுவதாக இருந்தால் கிட்டத்தட்ட 10 கிட்ட கடைகளை கட்டலாம். மற்றது இந்த வீதி வந்து எதிர்காலத்துல வந்து ஆனையிறவுல இருந்து யாழ்ப்பாணம் நகருக்கான பிரதான பாதையாக அமைவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு என கூறப்படுகிறது. ஆகவே இந்த மாதிரியான இடங்கள் வந்து எதிர்காலத்துல பெரிய நகரமாக்கப்படலாம் என்பதில் ஐயமில்லை. மற்றது இந்த காணிக்குள்ள வந்து ஒரு சின்ன வீடு ஒன்றும் ஒரு குழாய் கிணறு இருக்குது. மற்றது பயன் தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் 20 தென்னை மரம் இருக்குது. 10 கிட்ட நல்ல காய்க்கிற தென்னைகள் இருக்கு. மற்றது மாமரம், கொய்யா, மாதுளை என இருக்கு. மற்றது வந்து மழை காலங்கள்ல வந்து நெற்பயிர் செய்யக்கூடியவாறு ஒரு 8 பரப்பு காணி வயலாக இருக்குது. கிட்டத்தட்ட 10-15 மூடையின அறுவடை செய்யலாம் என்று கூறப்படுகிறது. மற்றது இந்த இடத்துல வந்து கோடை காலங்கள்ல பூசணி மற்றும் தர்பூசணி போன்ற தோட்டங்களை செய்யக்கூடிய இடமாகத்தான் இருக்குது. மற்றது காணி நல்ல அமைக்காக 4 பக்கமும் தூள் போட்டு முள்ளு கம்பி அடிக்கப்பட்டிருக்குது. நல்ல பிரியோசனமான காணி இது. காணியின் ஆவணம் வந்து உறுதி காணி. பயப்படாமல் இந்த காணியை வாங்கலாம்.
அடுத்ததாக இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பரப்பு 8 லட்சம் என கூறப்படுகிறது. மற்ற இந்த இடங்கள்ல போற விலையை விட இது ஒரு மிக மலிவு என்று தான் சொல்ல முடியும். மற்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் இருக்குது. நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது வந்து உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். இதுபோல மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.